கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, உங்கள் பக்கம் வந்து உங்க கலக்கத்தை மாற்றுகிற ஏசப்பா. கலங்கவே வேண்டாம். யோவான் எழுதின புஸ்தகம் 14வது அதிகாரம் 18-19 வசனங்கள். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். இன்னும் கொஞ்ச காலத்திலே உலகம் என்னை காணாது, நீங்களோ என்னை காண்பீர்கள். நான் பிழைத்திருக்கிறபடியினாலே நீங்களும் பிழைப்பீர்கள். அப்போ உங்களை திக்கற்றவர்களாக, நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சில இடத்துல போச்சு திக்கு முக்காடிட்டு இருப்போம். ஆண்டவர் சொல்ற, நான் உங்களை திக்கற்றவர்களை விடேன், நான் இப்ப இந்த போனாலும் திருப்பி உங்கள்கிட்ட வருவேன். அதை விட என்ன அழகா சொல்றாரு, நீங்கள் என்னை காண்பீர்கள், என்னை காணாதவன் திக்கற்றவனாய் விடப்படுவான், கலக்கத்தோடு இருப்பான். ஆனா நீங்கள் என்னை காண்கிறபடியால் உங்களுக்கு எந்த கலக்கமும் வேண்டாம். இதுதான் மத்தேயு எழுதின புஸ்தகத்துல 14வது அதிகாரத்துல பாருங்க, 24வது வசனத்துல ரொம்ப அற்புதமா சொல்லியிருப்பார். எனக்கு அந்த வசனம் ரொம்ப பிடிக்கும். அதற்குள்ளாக படகு பாத்தீங்களா எவ்வளவு கடலுக்குள்ள போய் நடுக்கடல்ல போயிட்டு இவரை பார்த்தவொடனே கலக்கம் உண்டாகிற அந்த வசனம் அழகா சொல்லியிருக்கு. அவர் கடலின் மேல் நடந்து வர சீஷர்கள் கண்டு கலக்கம் அடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயந்து அலறினார்கள். நம்ம ஒரு சின்ன கலக்கம் ஒரு தயக்கம் வந்தா சில அலறுவோம். ஐயோ நம்ம என்ன செய்ய போறோம், என்ன செய்ய போறோம், வீட்டுல பிரச்சனை, போராட்டம், எதுவா இருந்தாலும் ஆண்டவர் சொல்றார், நீ கலங்காத, நான் உன் பக்கமா இருக்கிறேன், நீ திகையாத, நான் உன் தேவன். அதே 14வது வசனத்துல இயேசு வந்து திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்கள் வியாதிஸ்தர்களாய் இருக்கிறதை சொஸ்தமாக்கினார். ஆண்டவர்கிட்ட ஏராளமான பேர் வந்திருக்காங்க. வியாதிஸ்தர் வந்தவங்களை பார்த்து இயேசு மனதுருகிறார். உங்களுக்காக மனதுருகிற கர்த்தர். நம்ம குடும்பத்துல கூட அநேகர் மருத்துவமனையில் இருக்கிறாங்க, வியாதி கஷ்டப்பட்டு இருக்காங்க, அநேகர் பலவித நோய்களை கஷ்டப்படுறாங்க. இன்னைக்கு இயேசு மனதுருகி உங்களுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுக்கிறார். பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் நமக்கு கலக்கம் உண்டாகும். நீ கலங்காதே என்கிறார். எதுக்கும் பயப்படாத. அதானே யோவானுக்கு எழுதின புஸ்தகம் 14:1 சொல்றார், உங்களை இருதயம் கலங்காதிருப்பதாக. நீங்க எதுக்கும் கலங்காதுங்க. உங்க பிரச்சனையை முற்றுப்புள்ளி வைக்கிற இயேசு இன்னைக்கு வந்து உங்க பக்கத்துல நின்று மனதுருகி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அணைத்து கொண்டு சொல்லுகிறார், நீ பயப்படாத, நான் உன் தேவன். எங்கள் நல்ல தகப்பனே, நீங்க உங்களை நான் திக்கற்றவர்களா விட, திக்கு தெரியாத காட்டுல உன்னை விடல. நான் உன் பக்கமா இருந்து உன் தேவைகளை சந்தித்து, உன் வியாதியிலிருந்து உன்னை விடுதலை கொடுத்து, உன் மன பிரயாசத்திலிருந்து விடுதலை கொடுத்து, போராட்டத்திலிருந்து விடுதலை கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆண்டவர் அப்படி சொன்னதுக்கா ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.